இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள். வருத்தமாக இனிமேல் நான் அந்த கோயிலுக்கு போகவே மாட்டேன். அந்த வழிபாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு செல்லும்போது இந்து கோயில்கள் அத்தனையும் இந்த திருட்டு திராவிட கையிலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக Saamaaniyan Kural நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்று யூடியூப்பில் ஒரு பதிவை பார்த்தேன். இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள், இன்னும் தூங்கிக் கொண்டு இருக்காதீர்கள் என்று தலைப்பிட்டு ஒரு யூடியூப் வீடியோ. அதன் கண்டென்ட் என்ன, அது உள்ள என்னென்ன பேசியிருக்காங்கிறதுக்குள்ள நான் போகலை. இருந்தாலும் உடனே எனக்கு ஒரு நினைவு தட்டியது. ஒரு வாரத்திற்கு முன்பாக நான் வழக்கமாக தேநீர் அருந்தும் ஒரு கடை உண்டு, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். எங்கள் ஊரில் சில கடைகள் நிறைய உண்டு. அங்கேயும் அப்பப்போ கொஞ்சம் சென்று தேநீர் அருந்துவது உண்டு. அதே நேரத்தில் அவர் ஒரு தேசியவாதி, பக்கத்து ஊருக்காரர். அப்படி என்பதால் அவருடைய கடைக்கு நான் ரொம்ப விரும்பி செல்வது உண்டு. அப்போது அவர் தன்னுடைய தலையை மொட்டை போட்டு மொட்டை அடித்து வந்திருந்தார். என்ன என்று கேட்கும்போது, திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு சென்று மொட்டை போட்டு வந்தேன் என்று அவர் சொன்னார். அதோடு கூட மிக வருத்தமாக, இனிமேல் நான் அந்த கோயிலுக்கு போகவே மாட்டேன் என்று அங்கு நடக்கின்ற அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் எடுத்து சொன்னார். நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் நேயர்களுக்கு. இருந்தாலும் புதிய நேயர்கள் யாராவது இருந்தால் உங்களுக்கு தெரிவதற்காக இந்த நான் ஒரு கிறிஸ்தவன், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவன் என்பதை தெரியப்படுத்துவதற்காக சொல்லுகிறேன். சமீபத்தில் நான் வேளாங்கண்ணி எங்கள் திருத்தலத்திற்கு சென்றிருந்தேன். அன்பர்களே, என் இந்து சொந்தங்களே, என் இந்து சகோதரர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ஒரு இடத்தில் கூட கட்டணம் கிடையாது. ஒரே ஒரு இடத்தில் கூட. நீங்கள் சாமி என்கிறீர்கள், நாங்கள் சொரூபம் அல்லது கடவுள் அல்லது திருப்பலி, பல்வேறு பெயர்களை சொல்லுகிறோம். அந்த வழிபாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு செல்லும்போது ஈவன் நமது பாதத்தில் அணிந்திருக்கின்ற அந்த காலணிகளை பாதுகாப்பதற்கு கூட இலவசம்.
கழிப்பறைகளில் எங்கேயும் கட்டணம் கிடையாது. எல்லா இடமும் கிட்டத்தட்ட 1,00,000 மக்கள் தங்குவதற்கான அங்கே கட்டிடங்களும் அறைகளும் வைத்திருக்கிறார்கள். 1,00,000 மக்கள் ஒரே டைமில் தங்குவதற்கு மிகவும் மிகவும் குறைந்த வாடகை. வெளியில் 1000 ரூபாய் என்றால் இங்கு 300 ரூபாய், 3ல் 1 பங்கு தான் ஆலயம் சார்ந்த அறைகளில் ரூம் எடுத்து தங்குவதற்கு. எத்தனை வசதிகள், எவ்வளவு வருகின்ற பக்தர்களுக்கு. உண்மையிலே நான் ஒரு பெருமையாக சொல்லுவேன், இதை நான் அந்த பதிவை பார்த்துவிட்டு என் இந்து சொந்தங்களுக்கும் என் இந்து சகோதரர்களுக்கும் கடவுள் மேல் உள்ள அந்த பற்றும் நம்பிக்கையும், நம் கடவுள் நம் கோயில் அதை பாதுகாக்க வேண்டும், இந்த கொடியவர்கள் கையில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகமும் ஒரு ஆக்ரோஷமும் வர வேண்டும் என்பதற்காக நான் இதை பெருமையாக எங்கள் தேவாலயங்களில் எப்படி எப்படி எவ்வளவு நீட் அண்ட் கிளீன், ஒரு இடத்திலும் கட்டணம் கிடையாது, ஒரு இடத்திலும் எங்கேயும் கட்டணம் கிடையாது. ஃப்ரீயாக போயிட்டு நீங்கள் உங்கள் போக்குவரத்து செலவு மட்டும்தான், ஃப்ரீயாக தங்கிட்டு அழகாக நீங்கள் வரலாம், ஒரு பைசா செலவு இல்லாமல். நம்ம என் இந்து சொந்தங்களே, என் இந்து சகோதரர்களே, இந்து கோயில்கள் அத்தனையும் இந்த திருட்டு திராவிட கையிலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக என்னுடைய இந்த பதிவு. கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள், இன்னும் தூங்கி கொண்டு இருக்கிறாதீர்கள் என்கின்ற அந்த நான் யூடியூபில் பார்த்த அதே வார்த்தைகளை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.